நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த வெண்ணந்தூரை சேர்ந்தவர் தினேஷ்குமார். இவர் முதலமைச்சரின் தனி செயலாளராக பணியாற்றி வருகிறார். இவரின் தந்தை ரவி உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்த நிலையில் தற்போது வெண்ணந்தூரில் உள்ள தினேஷ்குமாரின் இல்லத்திற்கு வருகை தந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் ரவியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி தினேஷ்குமார் மற்றும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழநெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிரீட் ஓல்ட்ராஸ் என்ற தனியார் நிறுவனம் சோலார் பவர் பிளான்ட் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. இந்த சோலார் பவர் பிளான்ட்டிற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் ஒரு சிலர் ஆதரவு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நீக்கப்பட்ட பின்பு வருவாய்த்துறை இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி நிரந்தர தீர்வு காணப்படும் என அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் கீழநெப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ்குமார் தலைமையிலான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் தனியார் சோலார் பவர் பிளான்ட் அமைக்க மாவட்ட நிர்வாகம் ஆதரவாக செயல்படுவதை கண்டித்தும் சோலார் பவர் பிளான்ட் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விரைவில் மக்களை திரட்டி மாவட்டம் முழுவதும் தொடர் போராட்டம் நடத்துவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் நெப்பத்தூர் ஊராட்சி கீழநெப்பத்தூர் பகுதியில் விளைநிலமாக இருக்கின்ற 110 ஏக்கர் விளைநிலங்களை Mega Grid Voltas Bharat Private Limited என்ற நிறுவனம் விளைநிலங்களை கையகப்படுத்தி ஏழை எளிய மக்களை, உழைக்கிற மக்களை, விவசாய கூலி தொழிலாளர் மக்களை வஞ்சிக்கிற வகையிலே ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயத்தை சார்ந்த தொழிலை தவிர எந்த தொழிலும் செய்யக்கூடாது என்று தமிழக அரசு 2019-20 ஆண்டில் அறிவித்த ஒப்பந்தத்தை மீறும் வகையிலே இந்த பவர் பிளான்ட் இயங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட உள்ளிட்ட நிர்வாக அதிகாரிகளும் அனுமதி வழங்கியதாக தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இந்த தகவலை நெப்பத்தூர் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாகவும் சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகள் சார்பாகவும் இதை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்த ஊராட்சி பொதுமக்களை ஒருங்கிணைத்து இந்த பகுதியிலே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நபர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம்.
தேனி மாவட்டம் கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம், செல்வி தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு மகன் ஒரு மகள் உள்ள நிலையில் கூலி தொழிலாளியான செல்வம் தனது பிள்ளைகளை அப்பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்க வைத்துள்ளார்.
இதில் அவரது மகள் ஜெய கனிஷ்கா 10ஆம் வகுப்பு தேர்வில் 460 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இதனையடுத்து கோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் PT Muthuvel மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் மாலா, அப்பகுதி கவுன்சிலர் ஜெனிஃபர் ஆர்த்தி ஆகியோர் ஜெயகனிஷ்காவின் வீட்டிற்கு சென்று மாணவிக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினர்.
மாவட்டம் கோட்டூரில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதலிடம் பெற்றிருக்கேன். என் மதிப்பெண் வந்து 460. நான் இன்னும் ட்ரை பண்ணியிருந்தால் அதிகமாக எடுத்திருந்திருக்கலாம், ஆனால் என்னால் முடியல, இதளவு எடுத்திருக்கேன். அதுக்கு காரணமாக இருந்தவங்க வந்து என்னோட தலைமை ஆசிரியர் ராஜேஸ்வரி அவங்க, அடுத்தபடியாக வந்து வகுப்பாசிரியர் மகாலட்சுமி அவங்க, அடுத்து வந்து எங்களோட ஒவ்வொரு சப்ஜெக்ட் உள்ள டீச்சர்ஸ், தமிழுக்கு வந்து குமார் அவர், இங்கிலீஷ்க்கு வந்து நிர்மலா தேவி, மேக்ஸுக்கு வந்து சுரேஷ் சாரு, சயின்ஸுக்கு வந்து மகாலட்சுமி மிஸ்ஸு, சோசியலுக்கு வந்து முருகேஸ்வரி மிஸ்ஸு. இவங்கெல்லாம் எனக்கு படிக்கிறதுக்கு நிறையா அட்வைஸ் பண்ணி நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதனால தான் என்னால் படிக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் எல்லாருமே எனக்கு படிக்க உதவி செஞ்சாங்க. அதே மாதிரி சுற்றுப்புறத்தில் இருக்கவங்க அவங்கெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாங்க. எங்கள் அப்பா ஒரு ஆளாக கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வைக்கிறாரு. அதே மாதிரி நாங்கள் படித்து அவங்களையும் பார்த்துப்போம்.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தொடங்கி வைத்து பள்ளி பேருந்துகளின் பதிவு சான்று, காப்பீட்டு சான்று, நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் உரிமம், தீயணைப்பு கருவிகள் உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருச்சி மாவட்டத்தில் உள்ள 147 பள்ளிகளில் உள்ள 663 வாகனங்களில் 153 வாகனங்கள் தகுதி சான்று புதுப்பிக்கப்படாமல் இருப்பதாக தெரிவித்தார்.
பள்ளிகளிலுடைய பேருந்துகளை வந்து ஓட்டுநர்கள் வந்து எப்படி இயக்க வேண்டும் என்ற அவர்களுக்கு ஒரு விரிவான ஒரு விழிப்புணர்வும் வந்து இங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பேருந்துகளும் கடைபிடிக்க வேண்டிய எஸ்ஓபி அவர்களுக்கு வந்து தெளிவாக வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஸோ ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்னா வந்து எப்படி இருக்க வேண்டும், அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ்லாம் என்னென்ன இருக்க வேண்டும், வண்டியில் இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்கா இல்லையா, அது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சதா இல்லையா, அதே மாதிரி ஃபஸ்ட் எய்டு கிட் அவர்களுக்கு உண்டான ஃபஸ்ட் எய்டு கிட் வந்து உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எல்லாமே ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து சொல்லி ஒவ்வொரு வண்டியும் வந்து தனித்தனியாக வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. நம்முடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாத வண்ணம் இங்கே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் அனைவருக்கும் அந்த விழிப்புணர்வையும் வந்து நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தில் பொறுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 663 வண்டிகளில் வந்து 153 வண்டிகளுக்கு வந்து எஃப்சி இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வண்டிகள் வந்து இமீடியட்டாக வந்து நம்மளுடைய லாட்லேருந்து எடுத்துகிட்டு அனைத்து வண்டிகளும் முக்கியமாக எல்லா கண்டிஷன்ஸும் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் பேருந்தை வந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு கண்டிஷன்ஸும் நம்ம எங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஆர்டிஓ வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, அந்த இன்ஸ்பெக்டர்ஸுமே அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய மாவட்டத்தில் எந்த ஒரு விபத்தும் வந்து பேருந்துகளால் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படாது என்பதனை நாம் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யும் பணி வட்டார போக்குவரத்து அலுவலக மைதானத்தில் நடைபெற்றது. வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த பணியில் தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் செந்தில்குமார், திருப்பூர் மாவட்ட பள்ளிக்கல்வி அலுவலர் ஆனந்தி, மோட்டார் வாகன ஆய்வாளர் செந்தில்குமார், தீயணைப்பு நிலைய அலுவலர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டனர். அதில் மொத்தம் 138 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டது. தூத்துக்குடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பள்ளி வாகனங்களில் பாதுகாப்பு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் விநாயகம் ஆகியோர் தலைமையில் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் பள்ளி வாகனங்களில் வேக கட்டுப்பாட்டு கருவி மற்றும் அவசர வழி முதலுதவி சிகிச்சை அளிக்கும் பெட்டி உள்ளிட்டவை முறையாக இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்யப்பட்டது.
பள்ளி வாகனங்களை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து தணிக்கை செய்யணும். அது வந்து தமிழ்நாடு வாகன சட்ட விதிகள், அதாவது பள்ளி வாகனங்களுக்கு தணிக்கை செய்வது சம்மந்தமாக தனியாக ஒரு விதிகளில் வந்து எந்த மாதிரி ஆய்வுக்கு உட்படுத்தணும், ஒவ்வொரு ஆண்டும் அது எப்படி தணிக்கை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த கேமரா பொருத்தி இருக்கிறது, சென்சார் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸு, அதுக்கப்புறம் டிரைவர்ஸ்க்கு வந்து அந்த லைசன்ஸ், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து நம்ம பள்ளி வாகனம் அனைத்தையுமே வந்து நம்ம வந்து முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் ஆண்டுக்கு ஒரு முறை அவங்களுக்கு வந்து அந்த பர்மிஷன், இந்த வருஷம் அவங்க வந்து பள்ளி மாணவர்கள் வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் அவங்கள பாதுகாப்பாக அவங்க வந்து பயன்படுத்துகிற வகையில் எல்லா வாகனத்தையும் முழுமையாக ஆய்வு செய்வதற்காக இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆர்டிஓ இங்கே நம்ம தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 199 பள்ளி வாகனங்கள் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி முதற்கட்டமாக இன்னிலேருந்து ஆரம்பித்து இன்னும் 2-3 நாளில் அனைத்து வாகனங்களையும் முழுமையாக வந்து பரிசோதனை செஞ்சு ஆய்வுக்கு உட்படுத்தி அதை வந்து நம்ம பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அனுமதி கொடுப்போம்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி பகுதியில் கடந்த 9ஆம் தேதி ஏற்பட்ட வெடி விபத்தில் 10 தொழிலாளர்கள் பலியாகினர். மேலும் 12 தொழிலாளர்கள் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு ஆலை நிர்வாகம் சார்பில் 10 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், தமிழக அரசு சார்பாக 20 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், விதிமுறை மீறல்களை தடுக்க தவறிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகாசி சாட்சியாபுரம் பகுதியில் விருதுநகர் மாவட்ட தீப்பெட்டி மற்றும் பட்டாசு தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி நகர் பகுதியில் வசித்து வரும் வகிதா என்ற பெண் கடந்த 8ஆம் தேதி தனது வீட்டிற்கு காய்கறி வாங்குவதற்காக தென்காசி நகர பகுதியில் உள்ள தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது தனது இருசக்கர வாகனத்தை மார்க்கெட்டின் ஒரு பகுதியில் ஓரமாக நிறுத்தி வைத்துவிட்டு காய்கறிகளை வாங்க சென்றுள்ளார். பின்னர் வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனம் காணாமல் போயிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து தென்காசி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் வழக்கு பதிவு செய்த தென்காசி போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஒருவர் வகிதாவின் இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு செல்வது தெரியவந்தது. பின்னர் இந்த காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு தென்காசி படிக்கட்டு பள்ளிவாசல் தெரு பகுதியைச் சேர்ந்த ஃபாரூக் நியாஸை போலீசார் கைது செய்தனர். இதில் ஃபாரூக் நியாஸ் இது தனது வாகனம் என கூறியதால் குழப்பமடைந்த போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது ஃபாரூக் நியாஸ் நம்பர் பிளேட்டை மாற்றியது தெரியவந்தது. இதனையடுத்து வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பெரிய களக்காடி கிராமத்தில் ஏழுமலை செல்லம்மா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். கூலி விவசாயிகளான இவர்கள் 30க்கும் மேற்பட்ட செம்மறி ஆடுகளை வளர்த்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி வழியாக சென்ற மின் கம்பிகள் அறுந்து ஆட்டுப்பட்டி சுற்றி அருகே கட்டி வைக்கப்பட்டிருந்த கம்பி வேலியின் மீது விழுந்துள்ளது. அப்போது மின்சாரம் தாக்கியதில் பட்டியில் இருந்த 30க்கும் மேற்பட்ட ஆடுகள் பரிதாபமாக உயிரிழந்தது. இதனால் வேதனை அடைந்துள்ள ஏழுமலை செல்லம்மா தம்பதியினர் அரசு தங்களது வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகம் மற்றும் உப்பளம் துறைமுகத்தில் உள்ள மீன்பிடி விசைப்படகுகளை புதுச்சேரி மீன்பிடி விசைப்படகு உரிமையாளர்கள் நல சங்கங்கள் ஒத்துழைப்புடன் கள ஆய்வு செய்து கணக்கெடுக்கும் பணி இரண்டாவது நாளாக நடைபெற்றது. இதனை மீன்வளத்துறை இணை இயக்குநர் ராஜேந்திரன் மேற்பார்வையிலான குழுவினர் கணக்கெடுத்தனர். கள ஆய்வில் சம்பந்தப்பட்ட விசைப்படகு உரிமையாளர்களிடம் படகு சம்பந்தப்பட்ட அசல் ஆவணங்கள், பதிவு சான்றிதழ், மீன்பிடி உரிமம், டீசல் புத்தகம், காப்பீட்டு ஆவணம் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பெத்தநாயக்கன்பட்டி ஊராட்சி. இங்கு நூற்பாலைகள், கல்லூரிகள், காகித ஆலைகள் என அதிகமான வருவாய் வரும். இந்த ஊராட்சியின் தலைவராக அதிமுகவை சேர்ந்த கண்ணன் என்பவர் உள்ளார். இந்நிலையில் ஊராட்சி தலைவர் கண்ணன் கடந்த சில நாட்களாக ஊராட்சி அலுவலகத்தினை பூட்டிக் கொண்டு சாவியை யாரிடம் தர மறுத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் கடந்த சில நாட்களாக ஊராட்சி செயலர் ஜோதி அலுவலகத்தின் வெளியிலே அமர்ந்து வேலை செய்து வருகிறார். அது மட்டுமின்றி 100 நாள் வேலை திட்டத்துக்கான பதிவுகள் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஊராட்சிக்குட்பட்ட குடிநீர் வரி, வீட்டு வரி ஆகியவையும் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் திட்ட அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் அளித்துள்ளனர். கன்னியாகுமரியில் நடைபெற்ற விசேஷ நிகழ்விற்கு 45 பேருடன் கன்னியாகுமரிக்கு சென்றுவிட்டு மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை முக்கன் பாலம் அருகே வந்தபோது பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தின் கிணற்று பகுதி அருகே பாய்ந்தது. இதில் பயணம் செய்த வேலுவின் மகன் முகிலன், அண்ணாமலை, சின்ன பையன், சக்திவேல், சுப்பிரமணியன், சுவாமிதுரை, வெங்கடேசன் மகள் யுவஸ்ரீ, வேலாயுத மனைவி மின்னல் உள்ளிட்டோர் காயமடைந்தனர். மற்றவர்கள் காயங்கள் இன்றி அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அருகில் இருந்தவர்கள் அவர்களை மீட்டு துவரங்குறிச்சி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த துவரங்குறிச்சி காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் வட்டார போக்குவரத்து சார்பில் ராணிப்பேட்டை கோட்டளவில் தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்யும் பணி வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு தனியார் பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்யும் பணியினை தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், பள்ளி வாகனங்கள் தரம் குறித்தும் அதில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள், குழந்தைகளின் பாதுகாப்பு ஆகியவை குறித்து ஓட்டுநர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து கூடியிருந்த அனைத்து ஓட்டுநர்களுக்கு வாகனங்களில் தீ விபத்து உள்ளிட்ட விபத்து காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகளை கையாள்வது குறித்து ஒத்திகை விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தீயணைப்புத்துறை வீரர்கள் தத்ரூபமான முறையில் நடித்து காண்பித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வெயில் வாட்டி வதைத்ததால் பிரதான அருவிகளாக இருக்கக்கூடிய வெள்ளை நீர்வீழ்ச்சி, வட்டக்கானல் அருவி, லிரில் அருவி, எலிவால் அருவி உள்ளிட்ட பல்வேறு அருவிகள் மற்றும் நீர்நிலைகள் முழுவதுமாகவே வறண்டு காணப்பட்டது. இந்நிலையில் நகர்ப்பகுதியில் அண்ணா சாலை, மூஞ்சிக்கல் உள்ளிட்ட பகுதிகளிலும் மேல்மலை மற்றும் கீழ்மலை கிராமங்களிலும் மழை கடந்த 5 நாட்களாகவே நீடித்து வந்தது. இதனால் மழை காரணமாக வெள்ளை நீர்வீழ்ச்சி அருவி, வட்டக்கானல் அருவி உள்ளிட்ட பல்வேறு அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் மழை சாலைகளில் திடீர் அருவிகளும் உருவாகி வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அருவிகள் முன் நின்று புகைப்படம் எடுத்தும் தன்படம் எடுத்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த ஜம்புகுளம் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் கோகுல், இவர் பசுமாட்டிற்கு புல் அறுப்பதற்காக தனது நிலத்திற்கு செல்லும் போது பக்கத்து நிலக்காரர் எத்திராஜ் காட்டு பன்றிகளுக்காக மின்வேலி அமைத்திருந்தது அறியாமல் அதனை கடக்க முயன்ற போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த சோளிங்கர் காவல்துறையினர் கோகுலின் உடலை கைப்பற்றி சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறாய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து அனுமதியின்றி மின்வேலி அமைத்தது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் ரயில்வே கேட் ஆப்பூர் செல்லும் சாலை புறம் வலது பக்கம் காப்பு காடுகள் சட்டமங்கலம் வரை உள்ளன. இந்த காப்பு காடுகளை பராமரிக்கும் வன அலுவலர்கள் காடுகளில் ரோந்து பணி மேற்கொண்ட பின்னர் ஓய்வெடுக்க 2 பழைய கட்டிடங்கள் இருந்தன. தற்போது இந்த கட்டிடங்கள் முழுவதுமாக சிதிலமடைந்து எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. கட்டிடங்களில் இருந்த கதவு, ஜன்னல் உள்ளிட்டவை மாயமாகியுள்ளது. மேலும் இந்த பகுதியில் அமர்ந்து சிலர் மது மற்றும் கஞ்சா அடிப்பதால் அவ்வழியாக கடந்து செல்லும் பெண்கள் அச்சத்துடனே கடந்து செல்லும் நிலை உள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு 2 கட்டடங்களையும் இடித்து அகற்ற வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் கோடை விழாக்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு கடந்த 10ஆம் தேதி உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி துவங்கியது. இந்த ஆண்டு மலர் கண்காட்சியில் குழந்தைகளை கவரும் வகையில் 1 லட்சம் ரோஜா மலர்களை கொண்டு பிரம்மாண்டமான டிஸ்னி வேர்ல்டு, 80,000 ரோஜா மலர்களை கொண்டு யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற உதகை மலர் ரயில், மிக்கி மவுஸ், தேனி உள்ளிட்ட பல்வேறு மலர் அலங்காரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 45,000 மலர் தொட்டிகளில் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குவதை சுற்றுலா பயணிகள் வெகுவாக கண்டு ரசித்து வருவதோடு புகைப்படம் மற்றும் தன்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு 126வது மலர் கண்காட்சியை கடந்த 5 நாட்களில் மட்டும் சுமார் 70,000 சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து சென்றுள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னை அருகே மாங்காடு மேல் ரகுநாதபுரம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் கால்பந்தாட்ட குழு சார்பில் மாங்காடு பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட சிறுவர்களுக்கு கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் இலவச கால்பந்து பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த 15 தினங்களாக கொடுக்கப்பட்ட பயிற்சியானது முடிவு பெற்றுள்ள நிலையில் இதன் நிறைவு நிகழ்ச்சியில் மாங்காடு காவல் ஆய்வாளர் முத்துராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறுவர்களை பாராட்டி பரிசு வழங்கினார். விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக மாற்றும் வகையிலும் சிறுவர்களை நல்வழிப்படுத்தும் நோக்கில் விளையாட்டின் மீது ஆர்வத்தை அதிகரிக்க இந்த இலவச பயிற்சி வழங்கப்பட்டதாகவும், பயிற்சியின் போது நாள்தோறும் பால், முட்டை, ரொட்டி, ஊட்டச்சத்து மிக்க உணவும் இலவசமாக வழங்கப்பட்டதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.